சமவெளியில் மிளகு சாகுபடி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் குருசாமி, ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறையிலிருந்துங்க. இப்போது நாம் இந்த கொடியை வந்து மிளகு கொடிகளை வந்து 10 அடி சுமார் போனதுக்கப்புறம் ரெண்டாக கிளை பிரிஞ்சதுக்கப்புறம் அதை கீழே இறக்கி மரத்தை ஒரு சுற்றி சுற்றி கட்டி மரத்தில் ஏற்றுற முறையை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம், பேசியிருக்கிறோம். இதுலேயும் வந்து ஒரு சின்ன மாற்றம் அல்லது ஒரு அனுபவம் என்ன அப்படின்னாக்க, மரத்தில் வந்து ஒரே நேர் வச்சு கட்ட வேண்டாங்க எல்லாத்தையும் எப்போவுமே. இப்போ பாருங்கள், இந்த மரத்தில் வந்து நான் வந்து ஒரு கொடியை சுற்றி கட்டி விட்ருக்கிறேன், சுற்றி விட்ருக்கிறேன். இப்போ மரம் பூராமே நமக்கு வந்து மேலே கொடிகள் வந்து படர்ந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது ஒரே கொடி தான். அப்படியே ரோல் பண்ணிக்கிட்டேன், மேலே மரத்துலேயும் மேலே ரோல் பண்ணிக்கிட்டேன். இன்னொரு செடியை பார்க்கலாம். இந்த செடியும் அப்படி தான். அந்த மரத்தில் வந்து நீங்கள் கிரவுண்டில் வந்து ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய இந்த கொடிகளை ஒரே நேராக மரத்தில் வச்சு கட்டாமல் ரோல் பண்ணிக்கோங்க, சுற்றி விட்டு கட்டிக்கங்க. சுற்றி விட்டு கட்டுறப்ப நமக்கு வந்து மரத்தை சுற்றிலும் கிடைக்கும், கொடிகள் வந்து கொழுந்துகள் இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து மரத்தை சுற்றியும் நமக்கு கொடிகள் வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் பாருங்கள், ஒரு ஒன் சைடாக நான் வச்சு கட்டிட்டேன். கீழே மட்டும் ஒரு சுற்று சுற்றி இருக்கிறோம். ஆனால் மேலே வந்து தொடர்ந்து அந்த மாதிரி சுற்று கொடுக்காதனால இப்போ நமக்கு வந்து இதில் வந்து கொடிகள் வந்து ஒன் சைடாக மட்டும்தான் இருக்குது, மீதி ஒரு சைடு கொடிகள் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இதை வந்து மரத்தை சுற்றிலும் ரோலாகி வர்ற மாதிரி பண்ணிக்கணும். மரத்தை வந்து நம்ம வந்து இதை வந்து சுற்றி விடல அப்படின்னாக்கா ஒரே சைடு தான் இருக்கும், இந்த கொடிகள் வந்து ஒரே சைடு தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம மிளகு விவசாயிகள் வந்து மரத்தை வந்து இப்படி நம்ம வந்து சுற்றி விட்டுக்கலாம். கொடிகளை வந்து ஒரு ரோல் பண்ணி எடுத்துக்கங்க. அப்போ தான் மரத்தை சுற்றிலும் நமக்கு வந்து பக்க கிளைகள் கரெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதை ரோல் பண்ணிட்டேன். இப்படி ரோல் பண்ணோம்னாக்கா ஒரு சுற்று வந்துருச்சு. இப்படி வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து கொடிகள் வந்து எல்லா இடங்களுக்கும் சுற்றியும் மரத்தை சுற்றியும் பூக்கள் கொடிகள் வந்து கிடைக்கும். பாருங்கள், நீங்கள் அடுத்தது இப்போ யார் பண்ணிங்கனாலும் அடுத்தது வந்து நீங்கள் செய்கிறது வந்து ஒரே நேராக வச்சு கட்டாமல் மரத்தை சுற்றி வர்ற மாதிரி பாருங்கள். அப்போ தான் மரத்தை சுற்றி நமக்கு வந்து நல்ல கொடிகள் கிடைக்கும். அடர்த்தியாக இல்லாமல் நமக்கு வந்து இந்த மாதிரி சுற்றிலும் கிடைக்கும். இதை கொஞ்சம் பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.